Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, Propose Day 2024. புரோபோஸ் தினத்தன்று காதலை தனித்துவமாக புரோபோஸ் செய்ய சில சுவாரஸ்யமான வழிகள் உள்ளன. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். காதலர் தினம் நெருங்கி வருகிறது. உள்ளத்தில் நிறைய காதலுடன் இந்த தடவையாவது அவகிட்ட சொல்லிடணும்னு நிறைய பேர் காத்துட்ருப்போம். ஆனால் நிறைய ஆண்களுக்கு தங்கள் காதலியிடம் லவ்வை எப்படி ப்ரொப்போஸ் பண்ணணும்னு தெரிவதில்லை. தினசரி நிறைய ஒத்திகையெல்லாம் பார்ப்பார்கள். ஆனால் காதலிக்கிட்ட போய் பேசும்போது எல்லாம் சொதப்பலாகிவிடும். ப்ரொப்போஸ் தினம் கொண்டாடப்படும் இந்த நாளில், அதாவது பிப்ரவரி 8, இந்த ப்ரொப்போஸ் தினத்தில் உங்கள் காதலை நீங்கள் தாராளமாக சொல்லலாம். சரி வாங்க, உங்கள் காதலை எப்படி தனித்துவமாக ப்ரொப்போஸ் செய்யலாம் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். Propose Day. இந்த ப்ரொப்போஸ்னல் தினம் நாளை கொண்டாடப்படுகிறது. உங்களுக்கு நெருக்கமான நபரிடம் உங்கள் காதலை சொல்ல சரியான நாளாகும். உங்கள் தனித்துவமான ஐடியாக்களை பயன்படுத்தி வித்தியாசமான முறையில் ப்ரொப்போஸ் செய்யலாம். நீங்கள் ப்ரொப்போஸ் செய்யும் விதம் வாழ்நாள் முழுவதுமே மறக்க முடியாத நினைவாக இருக்க வேண்டும். அப்புறம் என்ன, உங்கள் காதலியிடம் இருந்து கண்டிப்பாக கிரீன் சிக்னல் தான் கிடைக்கும். நீங்கள் அவரை சந்தித்த முதல் நாள் எப்படி இருந்தது என்பதை வெளிப்படுத்தலாம். அன்றைக்கு அணிந்த அதே ஆடையில் இருவரும் செல்லலாம். முதல் நாளில் அவரை இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த விஷயங்களை பற்றி நீங்கள் பேசலாம். இப்படி ஒருவருக்கு ஒருவர் முதல் நாள் அனுபவம் பற்றி பேசலாம். இந்த மாதிரி பேசுவது உங்கள் காதலிக்கு மிகவும் பிடிக்கும். ஏனென்றால் நீங்கள் எல்லா விஷயங்களையுமே மறக்காமல் இருப்பது அவர் மேல் நீங்கள் வைத்த முக்கியத்துவத்தை காட்ட உதவுகிறது. அடுத்ததாக உங்கள் துணையுடன் ஒரு நடை பயணத்தை மேற்கொள்ளலாம். அப்படியே பேசிக்கொண்டே போகும்போது உங்கள் ஆசைகளை நீங்கள் வெளிப்படுத்தலாம். உங்கள் காதலிக்கு பிடித்த அழகான இடத்திற்கு அழைத்து சென்று ப்ரொப்போஸ் செய்யலாம். கடற்கரை, சூரியன் அஸ்தமனிக்கும் இடம், பூங்கா ஆகியவற்றிற்கு அழைத்து செல்லலாம். அடுத்ததாக உங்கள் ப்ரொபோசலை வித்தியாசமாக சொல்ல இந்த புதையல் வேட்டை விளையாட்டு சிறந்த ஒன்றாக இருக்கும். உங்கள் காதலிக்கு ஒரு புதிர் விளையாட்டை வைக்கலாம். உங்கள் காதலிக்கு சிறிய சிறிய குறிப்புகளை கொடுத்து அதிலிருந்து உங்களுடைய காதலை ப்ரொப்போஸ் செய்யலாம். இப்படி ப்ரொப்போஸ் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் காதலி எஸ் தான் சொல்லுவார்கள். அடுத்ததாக பெண்களுக்கு கவிதைகள் என்றாலே மிகவும் பிடிக்கும். உங்கள் இதயத்தின் உள்ளே போட்டிருக்கும் ஆழமான அன்பை காதலை எழுத்து வடிவில் கவிதைகளாக தொகுத்து கொடுக்கலாம். நீங்கள் உணரும் அனைத்தையுமே கவிதைகளாக எழுதுங்கள். கவிதைகளில் உங்கள் காதலியை கொஞ்சம் மறக்காதீர்கள். நீங்கள் அவரின் சிறந்த பாதியாக இருக்க நினைக்கிறீர்கள் என்பதை கவிதை வடிவில் எழுதுங்கள். உங்கள் காதலிக்காக ஒரு ஸ்கிராப் புக்கை நீங்கள் தயார் செய்யலாம். உங்கள் நினைவுகளை ஒன்றாக தொகுத்து அழகான புகைப்படங்களுடன் குறிப்புகளை எழுதி உங்கள் காதலிக்கு பரிசாக கொடுக்கலாம். அதில் உங்கள் காதலையும் நீங்கள் வெளிப்படுத்தலாம்.
அடுத்ததாக உங்கள் காதலிக்கு இசையின் மீது அளவு கடந்த ஆர்வம் இருந்தால் மியூசிக் வழியாக நீங்கள் ப்ரொப்போஸ் செய்யலாம். நீங்கள் நன்றாக பாட்டு பாடுவீர் என்றால் பாட்டின் வழியாக உங்கள் காதலை நீங்கள் வெளிப்படுத்தலாம். உங்களுக்கு பியானோ, கிட்டார் போன்ற இசைக்கருவிகள் வாசிக்க தெரியும் என்றால் அதன் வழியாகவும் உங்கள் காதலை நீங்கள் ப்ரொப்போஸ் செய்யலாம். உங்கள் காதலிக்கு மழையில் நனைவது மிகவும் பிடிக்கும் என்றால் அந்த மாதிரியான இடத்தில் வைத்து ப்ரொப்போஸ் செய்யலாம். மழையில் நனைந்தபடி அவருடன் நடனமாடிக்கொண்டே கைகளில் மோதிரத்தை போட்டுவிடலாம். அவர் உங்கள் காதலை ஏற்றுக்கொண்டால் முத்த மழையில் நனையுங்கள். உங்கள் நண்பர்கள் அல்லது குடும்பத்தினருடன் ஒரு பார்ட்டியை ஏற்பாடு செய்து உங்கள் காதலிக்கு பிடித்த உணவுகளை விருந்தாக கொடுக்கலாம். விருந்தின் முடிவில் எல்லோரின் மத்தியில் நீங்கள் ப்ரொப்போஸ் செய்யலாம். இருவரும் ஒன்றாக நடனமாடி அன்றைய தினத்தை நீங்கள் கொண்டாடலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.